Hello YouTube family, welcome to Sugan's home. எப்போவுமே ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும், என்ன குழம்பு பண்ணுறது, என்ன அளவில் பண்ணுறது, ரெண்டு நேரத்துக்கும் சேர்த்து வச்சுட்டா அந்த நாளை ஓட்டிடலாமாங்கிற கன்ஃபியூஷன்லேயே இருப்பேன் நான். இன்றைக்கி செய்ய போகிற ரெசிபி நம்ம வீட்டில் எல்லாத்துக்குமே ஃபேவரட்டான ரெசிபி தான். கடலைப்பருப்பை மட்டும் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு பச்சை மிளகா, பூண்டு, பெருஞ்சீரகம், சீரகம் எல்லாத்தையும் நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். வாழைப்பூ கிடச்சா மாதத்தில் ஒரு நாள் செஞ்சுருங்க, ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, டேஸ்ட்டு கூட சூப்பராக இருக்கும். இதில் ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா கையை நகம்லாம் கருப்பாயிடும். அது நல்லா தேய்ச்சி கழுவுனா தான் போகும். வாழைப்பூ உரிக்கும் போது நடுவில் இருக்கிற தண்டை மட்டும் நம்ம நல்லா உருவி எடுக்கணும். ஏன்னா அது சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டா வயிறு வலி வந்துடும். இது ஒன்று மட்டும்தான் நம்ம உரிக்கிறதுக்கு டைம் ஆகும், மற்றபடி டேஸ்ட்டில் அடிச்சுக்கவே முடியாது, சூப்பராக இருக்கும். நான் அந்த காம்போட கீழேயும் கொஞ்சம் கட் பண்ணிடுவேன். ஏன்னா அது ரெண்டு சாப்பிட்டாலும் வயிறு வலிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால நான் அப்படியே அது ரெண்டையும் ஸ்கிப் பண்ணி டைம் கிடைக்கும்போது உரிச்சு வச்சு மோரில் போட்டு வச்சா அப்படியே இருக்கும், கலர் மாறாமல். கை தான் கொஞ்சம் அப்படி இப்படின்னு ஆகிடும், அது நாலஞ்சு தடவை நம்ம வாஷ் பண்ணால் போயிடும். ஏன் மோரில் போட்டு வைக்கணும்னா நம்ம கலர் மாறாமல் இருக்கும் வாழைப்பூ, அதுக்காக தான். நம்ம நல்லா அதை அலாசி மோரில் இருத்தி அதே மிக்சர் ஜாரில் கடலைப்பருப்போட போட்டு நல்லா நைஸாக இல்லாமல் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். இது கூடவே கருவேப்பிலை, உப்பு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா பிணைஞ்சு விட்டுக்கணும். நமக்கு வேணுங்கிற ஷேப்பில் வந்து நம்ம ரவுண்டாவோ இல்லை ஸ்கொயராகவோ போட்டுக்கணும். கடலைப்பருப்பை மட்டும் கொஞ்சம் வச்சுருக்கேன். முழுசாக போட்டால் அந்த ஆயிலில் மொறு மொறுன்னு ஒன்று ஒன்றா ஃப்ரையாக இருக்கும். நம்ம சாப்பிடும்போது கடக்கு முடக்குன்னு நல்லாயிருக்கும். நான் வந்து ரெண்டு டைப்பாக பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து வடைக்காக தனியாக, குழம்புக்காக தனியாக. வடைக்காக ரவுண்டாக எப்பவும் போல் தட்டுற மாதிரி தட்டி ஆயிலில் போட்டாச்சு. இதில் வந்து ஒன்று ரெண்டு நம்ம அரைக்கும் போது முழுசாக இருக்கும், அதை மட்டும் எடுத்து தனியாக வச்சிடணும். ஒட்டுக்காக போட்டு எல்லாத்தையும் அரைக்கும் போது டிவைட் பண்ணி அரைச்சோன்னா நல்லா நமக்கு வேணுங்கிற டெக்ஸ்சரில் அரைஞ்சிரும். தனித்தனியாக அரைக்கும் போது ஈவனாகவும் எல்லாமே ஸ்ப்ரெட் ஆகிருக்கும். ஆயிலில் போட்டு எடுக்கும்போது எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகிருக்கா, சைடெல்லாம் மொறு மொறுன்னு வரக்க லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துருங்க. நம்ம சின்ன வாரிசு வேற ஹெல்ப் பண்ணுறேன்னு பக்கத்தில் வந்துடும், பெரிய வாரிசு டேஸ்ட் பண்ணுறேன்னு வந்துடுவாங்க. ரெண்டு பேரும் டேஸ்ட் பார்த்து நல்லா இருக்குன்னு சொன்னால் தான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். சமைக்கும் போது நான் சாப்பிடவே மாட்டேன், அதனால எனக்கு உப்பு காரம்லாம் இருக்கானே தெரியாது. அவங்கக்கிட்டே அந்த பொறுப்பையும் விட்டாச்சு. ரெண்டாவது நான் ஃப்ரை பண்ணுறது வந்து குழம்புக்காக, அதாவது கிரேவி வாழைப்பூ குருமாக்காக. அதனால தான் ஷேப்பெல்லாம் மாற்றிட்டு இதுக்கு டாப்பிங்ஸ்க்காக கொஞ்சோண்டு எள்ளு எள்ளு நம்ம தொடும்போது அதோட டேஸ்டெல்லாம் நல்லாயிருக்கும். நல்லா அப்படியே தொட்டு கையில் உருட்டிட்டோன்னா அதோட ஈரப்பசையிலே நல்லா ஒட்டிக்கும். அப்படியே எண்ணெயில் போட்டு எடுத்தால் மொறு மொறுன்னு நல்லா ஃப்ரை ஆகி வந்துடும். நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ மட்டும் பிரித்து வச்சுட்டு அதோட மாவை மட்டும் கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுக்கணும். அதுலேயும் ஒரு விஷயம் இருக்குது, அதை உங்களுக்கு வீடியோவில் நான் கடைசியில் சொல்கிறேன். எல்லாமே லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், அப்போ தான் நல்லா ஃப்ரை ஆகும். எள்ளு நம்ம தொடும்போது அதோட டேஸ்டெல்லாம் நல்லாயிருக்கும். நல்லா அப்படியே தொட்டு கையில் உருட்டிட்டோன்னா அதோட ஈரப்பசையிலே நல்லா ஒட்டிக்கும். அப்படியே எண்ணெயில் போட்டு எடுத்தால் மொறு மொறுன்னு நல்லா ஃப்ரை ஆகி வந்துடும். நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ மட்டும் பிரித்து வச்சுட்டு அதோட மாவை மட்டும் கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுக்கணும். அதுலேயும் ஒரு விஷயம் இருக்குது, அதை உங்களுக்கு வீடியோவில் நான் கடைசியில் சொல்கிறேன். எல்லாமே லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், அப்போ தான் நல்லா ஃப்ரை ஆகும்.
வெங்காயத்தை மட்டும் நல்லா பொடி பொடியாக நறுக்கிக்கணும். நம்மக்கிட்ட சாப்பர் இருக்கிறனால ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை போட்டு நைஸாக பண்ணியாச்சு. இப்படி சின்ன சின்னதாக இருந்தால் நம்ம சாப்பிட்ற கிரேவி அப்போ நல்லாயிருக்கும். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, ஒரே ஒரு ஏலக்காய் நல்லா போட்டு கண்ணாடி பதம் மட்டும் வர மாதிரி ஃப்ரை பண்ணால் போதும். இது கூடவே நம்ம வேணுங்கிற ஸ்பைசஸ், பிரிஞ்சி இலை, ரெண்டு கிராம்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாய்த்தூள் எல்லாமே லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிடணும். நான் கலருக்காக கொஞ்சம் காஷ்மீரி மிளகாய்த்தூள், ஜீரக பொடி, கொஞ்சோண்டு மல்லித்தூள் தயிரில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் ஆம்ச்சூர் பொடி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது ஒரு வணங்குற வெங்காய கலவையோடவே அதை சேர்த்து நல்லா வணக்கும் போது எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இப்படி பண்ணும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கசகசா வந்து நான் பத்து நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். ஏன் பத்து நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சேன்னா அது வந்து அரைக்கும் போது நல்லா நைஸ் ஃபைன் பேஸ்ட்டாக வரும். தக்காளி, கசகசா, முந்திரி மூணையும் நல்லா அரைச்சி சேர்க்கும் போது டெக்ஸ்சர் சூப்பராக இருக்கும். நான் எடுத்து வைக்க சொன்னேன்ல கடலைப்பருப்பு கலவை, அது இதுக்கு தான். நல்லா கொஞ்சம் தண்ணியில் கலந்து போட்டோன்னா கிரேவி நல்லா கெட்டியாக கிடைக்கும். நம்ம எவ்வளோ வேணால் தண்ணி ஊற்றிக்கலாம். நமக்கு எந்த அளவில் கெட்டியான டெக்ஸ்சர் தேவையோ அந்த அளவில் மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். கொத்தமல்லி கடைசியாக கஸ்தூரி மேத்தியை நல்லா கசக்கு கசக்குன்னு கசக்கி போட்டால் அந்த ஸ்மெல்லு வந்து சூப்பராக இருக்குங்க. கேஸை வந்து எப்போவுமே லோ ஃப்ளேம்லேயே வைங்க. அப்போ தான் அதோட டேஸ்ட் வந்து குறையாமல் நல்லாயிருக்கும். இப்போ ஃபைனலாக நம்ம வறுத்த வாழைப்பூ வடையும் அதில் போட்டு அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா ரொம்ப ஊறிடுச்சுன்னா வடை அப்படியே ஊறின மாதிரி ஆகிடும். ஆஃப் பண்ண உடனே அந்த தணல் அப்படியே விட்டுட்டாலே போதும். வாழைப்பூ குருமா வடை சூப்பராக இருக்குங்க. வடையோட சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் ரசம், கொஞ்சம் தயிர், அடடான்னு பிரமாதமாக இருக்கும். டைம் இருக்கும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போல்லாம் கொஞ்சம் குக்கர் ரைஸ் அவாய்ட் பண்ணிவிட்டு ரைஸை வடிக்க ஆரம்பிச்சிட்டேன். அது இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியும் கூட. வாழைப்பூ குருமா வடை ரெடி ஆயிடுச்சு. நம்ம சின்னதாக ஒரு பிளான் பண்ணால் போதும், நம்ம என்ன வேணால் செய்யலாம். நம்ம டைம் பொறுத்து தான் நம்ம எல்லாமே பண்ணணும். நம்ம டைம் கிடைக்கும்போது க்ளீன் எல்லாம் பண்ணி வச்சுட்டா எடுத்து சட்டு சட்டுன்னு பண்ணுறதுக்கு நமக்கும் ஈஸியாக இருக்கும். Thanks for வாட்சிங்.